குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழக அரசு, முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள்லாம் விளம்பரம் தான் செய்து கொள்கிறார்களே தவிர மக்களோட உயிரோட விளையாண்டுட்டு இருக்காங்கிறது தான் உண்மை. உதாரணத்துக்கு இங்க சாத்தனூர் அணையில நீர்வரத்தை கணக்கிட்டு அதை ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு முன்னாடியிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமா தண்ணீரை திறந்து விட்டு இருந்தாங்கன்னா அவ்வளோ பெரிய பாதிப்பை நம்ம அரசூர், இருவேல்பட்டு, இங்க திருக்கோவிலூர் சைடு, அங்கே கடலூர் வரை எல்லாரையும் ப- அச்சத்தில் உருவாக்கி பல கிராமங்கள் மக்கள்லாம் உண்ண உணவு இல்லாம, உடுக்க உடை இல்லாம, உடைமைகள் எல்லாம் இழந்து அனாதைகள் போன்று இருந்தாங்க. அதுக்கு காரணம் அரசாங்கத்துடைய மெத்தன போக்கு அதுதான் காரணங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதாவது இது திமுக வந்து திராவிட மாடல் ஆட்சி ஆட்சிங்கிறாங்க. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி அவர் தானே இப்ப பிடபிள்யூ அண்ட் ஹைவேஸ் மினிஸ்டர் திரு மாண்புமிகு வேலு அவர்கள். அவர் மாவட்டத்திலே ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பு கட்டி முடிக்கப்பட்ட பதினைந்து பதினாறு கோடி ரூபாய் மதிப்புள்ள பாலம் அடித்துக் கொள்ளப்படு அடித்து செல்லப்படுகிறதுன்னா இந்த ஆட்சி எவ்வளவு தரம் இல்லாமல் இருக்கிறது, எவ்வளவு முறைகேடுகள் ஊழல்கள் இருக்கிறதுங்கிறதுக்கு இதை விட வேற உதாரணம் என்ன சொல்ல முடியும்? அதுவும் அமைச்சர் மாவட்டத்திலே நான் கேள்விப்படுற வரைக்கும் பர்சன்டேஜ்லாம் எழுபத்தஞ்சு முப்பது நாற்பதுன்னு போயிட்டு இருக்கிறதா கேள்விப்படுறேன்.